ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தானியேல் சிங்க கெபியிலே போடப்பட்ட பொழுதும் அவனுடைய கண்கள் சிங்கத்தை நோக்காதபடிக்கு, ராஜாவை நோக்காதபடிக்கு, ராஜா அந்த சிங்கத்தின் வாயிலிருந்து என்னை விடுதலை செய்வான், இந்த குகையிலிருந்து என்னை மீட்டுக் கொள்ளுவான் என்று சொல்லி ராஜா பேரிலும் நம்பிக்கை இல்லாதபடிக்கு தானியேல் தேவன் பேரில் விசுவாசம் வைத்தபடியினாலே கர்த்தர் ஒரு சேதமும் இல்லாமல் தானியேலை காப்பாற்றினார். இன்றைக்கு தேவ ஜனமே, உலகத்தின் காரியங்கள் நம்மை சேதப்படுத்துகிறதா இருக்கலாம். பிசினஸ்ல நீங்கள் லாஸ் ஆகி இருந்திருக்கலாம். கடன் பிரச்சனையினால் இதோ நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். சேதம் உங்களுக்கு வருகிறது போல காணலாம். ஆனால் இந்த நாளிலே, இந்த அதிகாலை நேரத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் விசுவாசிக்கிறவர், நீங்கள் நம்பக்கூடியவர் யார் என்பதை முதலில் பாருங்கள். உங்கள் கண்கள் யார் மீது நோக்கமாய் இருக்கிறது? உங்கள் நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? தேவன் பேரில் இருக்கிறதா? உங்கள் நம்பிக்கை மனுஷன் பேரில் இருக்கிறதா? தானியேல் சிங்கத்தையும் பார்க்கவில்லை. சிங்கம் என்னை கடித்துவிடும், சிங்கம் என்னை கொன்றுவிடும் என்று சொல்லி அவன் சிங்கத்தையும் நோக்கவில்லை. ராஜா என்னை விடுதலை செய்வான் என்று சொல்லி ராஜாவையும் அவன் நோக்கவில்லை. இதோ நான் நல்லவனாகத்தானே வாழ்ந்தேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு தண்டனை? மூன்று நேரம் தேவனை ஆராதித்தது தவறா என்று சொல்லி தேவன் பேரிலும் முறுமுறுக்கவில்லை. மாறாக அவன் தேவனை நோக்கி விசுவாசத்தோடு இருந்தான். அவன் தேவனை விசுவாசித்தபடியினாலே அவனுக்கு ஒரு சேதமும் ஏற்படவில்லை என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த நாளிலே கூட கர்த்தர் நம்மையும் பார்த்து அந்த காரியத்தை சொல்லுகிறார். நம்முடைய விசுவாசம் எங்க இருக்கிறது? நாம் யார் பேரில் விசுவாசமாய் இருக்கிறோம்? நாம் யார் பேரில் நம்பிக்கையோடு இருக்கிறோம்? தேவன் பேரில் நீங்கள் விசுவாசமாய் இருந்தால் உங்களுக்கு ஒரு சேதமும் வராது. எந்த சேதமும் உங்களை என்ன செய்ய முடியாது, தொட முடியாது. தேவ ஜனமே, ஒரு பெரிய லாஸ் உங்களை நோக்கி வரலாம், ஒரு பெரிய சேதம் உங்களுக்கு வருகிறது போல இருக்கலாம். ஆனால் தேவன் அதை வரவிட மாட்டார். பாருங்கள், அவ்வளவு பெரிய சிங்கத்தின் குகையிலே போட்டும் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டவர் நம் தேவனாகிய கர்த்தர். இன்றைக்கு உலகம் நம்மை பார்த்து நகைக்கலாம், அவ்வளவுதான் அவர்கள் வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லி. தானியேல் எப்படி அந்த சிங்கக்கெபியிலிருந்து மீண்டு வந்தானோ அதே போல கடன் பிரச்சனையிலிருந்து, வியாதியிலிருந்து, போராட்டத்திலிருந்து, குடும்ப சூழலிலிருந்து உங்களை கர்த்தர் சேதம் இல்லாமல் மீண்டும் வர செய்வார். அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். கவலைப்படாதிருங்கள், கண்ணீர் வடிக்காதிருங்கள். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார், நம் அங்கலாய்ப்பை அறிந்தவராய் இருக்கிறார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, தானியேலுக்கு ஒரு சேதமும் வராதபடி பாதுகாத்த தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கும் ஒரு சேதமும் வராதபடிக்கு ராஜா நீர் எங்களை பாதுகாக்க வல்லமை உள்ளவர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. எங்கள் விசுவாசம் உங்கள் பேரில் இருக்கும்படியாக, எங்கள் நம்பிக்கை உங்கள் பேரில் இருக்கும்படியாக ராஜா எங்கள் இருதயத்தை நாங்கள் உம் பக்கமாக திருப்ப எங்களுக்கு கிருபை கொடும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.